நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தொடக்க நூலின் வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது, நாம் இறங்கி போய் அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம். இந்த வரிகள் எல்லாம் கடவுள் அழிவுக்கான அடையாளமாக அல்ல, மாறாக கடவுளை மறந்து நிற்கிற நேரத்திலெல்லாம் கடவுள் மனித சிந்தனைகளை அடித்து நொறுக்கி அவருடைய ஆட்சியையும் மாட்சியையும் நமக்கு உரித்தாக்குகிறார். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரையே மாட்சிப்படுத்த அவரையே பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்
என்று திருப்பாடல் 33 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். இதோ இந்த வரிகள் மிகவும் ஆழமானதாக அமைந்திருக்கிறது. அவருடைய உரிமை சொத்தே நீங்களும் நானும் என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். உரிமை சொத்துக்குரிய பிள்ளைகளுக்குத்தான் எல்லா அதிகாரமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களும் கடந்து செல்கிறது. இந்த உயரிய ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்
உரிமை சொத்து என்கிற இந்த வார்த்தைக்கான எபிரேய சொல்லாடல் நாஹ்லா. இந்த வார்த்தையை நாம் ஆழமாய் சிந்திக்கிற போது அந்த வார்த்தைக்குரிய செயல்பாடுகள் ஆழமானது. ஒரு தந்தைக்கு பின் அந்த மகனுக்குத்தான் அவருடைய சொத்துக்களில் உரிமை உண்டு. அதே போலதான் ஆண்டவர் நம்மை உரிமை சொத்தாக உயர்த்தியிருக்கிறார். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனத்திற்கு கிடைத்த பேருவாக்கியம். நீங்களும் இந்த ஆண்டவரை தெரிந்தெடுத்திருக்கிறீர்கள். அவர் உங்களை உரிமை சொத்தாக உயர்த்துகிறார். நன்றி செலுத்தி ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
இந்த மக்களை ஆண்டவர் வாணி நின்று பார்க்கின்றார். மானிடர் அனைவரையும் காண்கின்றவர் தன் உரிமை சொத்தான பிள்ளைகளுக்கு மட்டுமே அவருடைய வாக்குறுதிகளை அவர் உரித்தாக்குகிறார். அவர்களை புதிய ஆசீர்வாத கிருபைக்குள்ளே அழைத்து செல்கிறார். இந்த நல்ல தெய்வத்துக்கு நன்றி செலுத்தி அவர் விரும்பும் விதமாய் நாம் செயல்பட ஆற்றல் கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார் எங்கள் ஆண்டவர் என்று நாங்கள் வாசித்து அதை அறிந்து கொண்டு உம்மை புகழும்போது நாங்கள் மேன்மை அடைகிறோம். ஆண்டவரே, உரிமை சொத்தாக எங்களை தெரிந்தெடுத்தவரே, உமக்கு உரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள நீர் தயாராயிருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் உமக்கே ஊழியம் செய்ய எங்களுடைய திறமைகளையும் பலத்தையும் நீர் பலப்படுத்துவீராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.